ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம ஃபேன்சி கிச்சனில் சூப்பரான சுவையான பாஸ்மதி சிக்கன் பிரியாணி எப்படி ஆக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து 2 கிலோ சிக்கன் எடுத்துருக்குறோம், 1.5 கிலோ அரிசி எடுத்துருக்கோம், 4 உலக்கு 1.5 கிலோ அரிசி எடுத்துருக்குறோம். வெங்காயம் 300 கிராம் எடுத்துருக்குறோம், தக்காளி 300 கிராமு, இஞ்சி 100 கிராமு, பூண்டு 100 கிராம் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்குறோம். தயிர் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு கைப்பிடி புதினாத்தழை, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு 7 பச்சை மிளகாய். அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை காய வச்சு ஊற்றிக்கலாம். லைட்டாக 2 உப்பு போட்டுக்கலாம். உப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தாளிப்புக்கு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். 300 கிராம் வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வெங்காயம் செவக்க நம்ம வறுத்துக்கலாம். வெங்காயம் செவக்கிறது தான் முக்கியம். நல்லா பாருங்கள், இப்படி கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இப்போ இதில் அதையும் போட்டு கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி 300 கிராம் அதையும் போட்டுக்குவோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயோட நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டதுக்கப்புறம் மல்லித்தழை, புதினாத்தழை, பச்சை மிளகாய் எல்லாம் ஒவ்வொரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 7 போட்டுக்குவோம். அதையும் நல்லா போட்டு கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, பட்டை கிராம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு அதையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெயை பிரிஞ்சு வரணும் மசாலா இருந்து, அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கப்பு தயிர், ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச கறியை போட்டுக்குவோம். கறி ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலே அப்படி வேகட்டும். கறிக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வேக விடுவோம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலேயே கறி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், 2 உலக்கு தண்ணி இப்போ இது கறியில் இருக்குது. மிச்சம் 4 உலக்கு தண்ணி நான் ஊற்றுறேன். 6 உலக்காச்சு. பாஸ்மதி அரிசிக்கு ஜாஸ்தி தண்ணி இழுக்காது. மொத்தம் 8 உலக்குக்கு நான் 2 உலக்கு தண்ணியை கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். 4 உலக்கு அரிசிக்கு. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டு உப்பு போட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. நான் 10 நிமிஷம் அரிசி வந்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். லைட்டாக அப்படி கிண்டி விட்டாலே போதும். அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி இருக்கிறதோடய தம்மில் விட்ருங்க. இப்போ நான் தம்மில் விட போகிறேன். குக்கர் தூக்கி, thalcha குக்கர் தூக்கி மேலே வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும் அந்த அடுப்பு சிம்மிலையே. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அது எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பூ போல் எப்படி அரிசி வெந்து சாப்பாடு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து கையை எடுத்து நசுக்கி பார்த்துக்குங்க. எடுத்து நம்ம ஹாட் பேக்கில் போடலாம். இங்கே பாருங்கள், ஆவி பறக்க பறக்க சிக்கன் பாஸ்மதி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம thalcha எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் கடலப்பருப்பையும் கழுவி 2 விசில் விட்டு எடுத்துருக்குறோம். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. thalcha செய்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் மல்லித்தூள் போட மாட்டேன் தால்ச்சாக்கு, புளியும் ஊற்ற மாட்டோம். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம், போதும். அதுக்கப்புறமா வந்து நம்ம குக்கரை எடுத்துகிட்டு மாங்காய் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டு ஒரு 2 விசில், ஒரு விசில் விட்டுக்குங்க. வெந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து மாங்காய் போட்டுக்குவோம். கழுவி வச்ச மாங்காயும் போட்டு, மாங்காய் விசில் விட வேணாம், விசில் வர்ற மாதிரி வர பக்கத்தில் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. அவ்வளோதான், thalcha ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. இது ஏற்கனவே உங்களுக்கு பொரித்து நான் போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்குங்க எப்படின்னு பொரிக்கிறதுன்னு. தயிர் சட்னி ரெடி ஆயிடுச்சு, thalcha ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.